ஆண்டவரும் அருமைரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். எந்த நாளிலும் கூட கர்த்தர் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, உங்கள் இருதயம் அதிசயப்படும்னு ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய இருதயத்தில் வேதனையோடு கூட காணப்படுகிறதா? வருத்தத்தோடு கூட காணப்படுகிறீர்களா? துக்கத்தோடு கூட காணப்படுகிறீர்களா? என் இருதயத்தில் இப்படிப்பட்ட வேதனையான காரியங்கள் என் இருதயத்தில் மறக்கவே முடியலைன்னு சொல்லி நீங்கள் ஒரு விசை கூட சோர்ந்து போய் இருக்கிறத தான் என் ஆண்டவர் ஆவியில் காண்பிக்கிறார். உங்களை பார்த்து தான், இப்படிப்பட்ட நிலைமையில் இருக்கிற உங்களை பார்த்து தான் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை தீர்க்கமாய் ஆண்டவர் தருகிறார். உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும் என்பதாக ஆண்டவர் சொல்லுகிறார். எந்த காரியத்தை நிமித்தம் நீங்கள் வேதனைப்பட்டு போயிருந்தீங்க? உங்கள் குடும்பத்தின் நிமித்தம் வேதனைப்பட்டு போயிருந்தீர்களா? இல்லைன்னா சில மனிதர்கள் பேசுகிற வார்த்தை நம்மளை காயப்படுத்துகிறதை போல காணப்பட்ட நிலைமையில காணப்பட்டீர்களோ? எது நிமித்தம் இன்றைக்கு ஆண்டவர் உன் இருதயம் அதிசயப்படும் மகனே, அதிசயப்படும் மகளே என்பதாக தான் ஆண்டவர் சொல்லுகிறார். நன்றாய் பாருங்கள், மனிதனுடைய இருதயத்தை மாத்திரம் நம்ம புரிந்து கொள்ளவே என்ன செய்ய முடியாது. மனிதர்கள் வெளியில் நல்லா பேசுகிறதை போல இருப்பார்கள், ஆனால் அவருடைய இருதயம் எப்படிப்பட்ட இருதயமாய் இருக்கும் என்று சொல்லி புரிய முடியாது. நம்முடைய இருதயத்தை புரிந்த ஒரே ஆண்டவர் நாம் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து என்பதை விளங்கிக் கொள்ளணும். பெரிய தீர்க்கதரிசி தெரியும் நமக்கு. சாமுவேலை ஆண்டவர் தாவீதுடைய குடும்பத்துக்கு ஆண்டவர் அனுப்புகிறார், ஈசாயுடைய வீட்டுக்கு ஆண்டவர் அனுப்புகிறார். அனுப்பினால் மூத்தவன் நல்ல வாட்ட சாட்டமான ஆளாக இருக்கிறான். அவனை சாமுவேலுக்கு முன்பாக வரும் பொழுது சாமுவேல் நினைத்தது, இவன்தான் ஆண்டவர் தெரிந்து கொள்ளப்பட்ட மனிதனாய் இருக்கும் என்று சொல்லி அவனை அபிஷேகம் பண்ணுவதற்கு ஆயத்தமாகிறான். அப்பொழுதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார், எப்பா, நான் மனுஷன் பார்க்கிறபடி என்ன செய்வதில்லை, பார்ப்பதில்லை. மனிதனோ முகத்தை பார்க்கிறான், நான் இருதயத்தை பார்க்கிறேன் என்பதாக ஆண்டவர் சொன்னார். நம்முடைய தேவன் நம்முடைய இருதயத்தை பார்க்கிறவர், நம்முடைய இருதயத்தின் அங்கலாய்ப்பை பார்க்கிறவர், இருதயத்தின் கவலைகளை புரிந்து கொள்ளுகிறவர். இதேதான் நம்முடைய வேதத்தில் பார்க்க முடிகிறது. எலியா என்கிறதான ஒரு பெரிய தேவ மனிதன், வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினவன். அவன் என்ன செய்ய, யேசபேலின் வார்த்தையை கேட்டவுடனே, நாளைக்கு இன்றைக்கு நீ பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு என்ன செய்தாயோ அதே போல நாளைக்கு உன் ஜீவனுக்கு செய்வேன் என்கிற வார்த்தை அவன் இருதயத்தை காயப்படுத்திடுச்சு. சில வார்த்தை தான் நம்மளை இருதயத்தை காயப்பட்டு நம்ம இருதயத்தை சுக்கு நூறாக மாற்றிரும். இவங்க இப்படி பேசிட்டாங்களே, இவங்க இப்படி பேசுனது நிமித்தம் இவருடைய முகத்தில் நான் எப்படி முழிப்பேன், இவங்க பேசுனது நிமித்தம் வாழ்வே கசப்பாக மாறிச்சே, வாழ்ந்து என்ன பிரயோஜனம்னு சொல்லி எலியாவை போல சூரச்சடியில் போய் படுத்து கொண்டானா, நான் சாக வேண்டும் என்று சொல்லி கோரனானா. எனக்கு அருமையானவர்களே, இதே போல தான் உங்களுடைய வாழ்க்கை காணப்படுகிறதோ? எலியாவை தட்டி எழுப்பின ஆண்டவர், நீ பண்ண வேண்டிய தூரம் வெகு தூரம் என்று சொல்லி கர்த்தர் அவனுக்கு ஊழியத்தின் தரிசனத்தை திரும்ப நினைவுபடுத்தின ஆண்டவர் இன்றைக்கும் இந்த தினமும் கர்த்தருடைய சத்தத்தின் மூலமாக உங்களை பார்த்து தான் கர்த்தர் சொல்லுகிறார், நீ வேதனையோடு கூட இருக்கிறாய், வருத்தத்தோடு இருக்கிறாய், நீ துக்கத்தோடு இருக்கிறாய், உன் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்கும். இதுதான் வார்த்தை. இந்த வார்த்தைக்கு அப்படியே செவிசாயுங்கள். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபியுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் வாழ்ந்திருக்க, சுகித்திருக்க, நன்மை அனுபவிக்க, இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க கிருபதாரும். இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.